ஐயோ ஐயோ, அறிவு சுத்தமோ. ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே, காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே தினம் காண்பதுதானேதோ. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என்ன ஒரு அறிவு பாருங்கள், கீழே ஆன் பண்ணாமே என் பாட்டு மாவு ஊற்றிட்டேன். ஏதோ ஒரு ஞாபகம் அதான் பாடினேன், ஏதோ நினைவுகள், ஏதோ ஒரு யோசனை பண்ணிட்டேன். ஒரு தடவை வந்து குழம்பு பண்ணின்னுங்கிறப்போ பக்கத்தில் சின்ன கிச்சன் இருக்கு, பார்த்துட்டு பழைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிச்சன் பக்கத்துலேயே இந்த பவுட்ரு சீப்பெல்லாம் வைக்கிறது, அந்த பவுட்ரு எடுத்து உப்புக்கு பதிலாக பவுட்ரு போட்டிருக்கேன். அதெல்லாம் நடக்கும் சிலது. அதை நான் சொல்ல, இப்போ தான் சொல்கிறேன். அவங்க சாப்பிட்ருப்பாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருந்து சாப்பிட்ருப்பாங்க. ஓகே, என்ன சமையல் இன்றைக்கி? என்ன டிஃபன் உங்கள் வீட்டில்? இப்போ தம்பியை குளிப்பாட்டு வந்தேன். என்ன சவுண்டு டரு டருன்னு சத்தம் கேட்குது. ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் இன்றைக்கி தோசை தொட்டுக்கிறதுக்கு நேற்று நைட்டு காரக்குழம்பு கொஞ்சம் இருக்குது, அவ்வளோதான். அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதுதான். கை சவுண்டாக கேலண்டர் இருக்கு.
இல்ல, washing machine.
Washing machine, washing machine off பற்றினா
இப்போதான் ஆஃப் ஆச்சு அந்த சவுண்டோட.
ஓ சரி சரி, ஓகே. தலைமை சவுண்ட் ஆகிறது ஸ்டார்ட் பண்ணிட்டியா? ஒன்று மாற்றி ஒன்று சர்வ வச்சுனே இருக்கும். எங்க நாடிய வாங்க. ஐயோ போச்சு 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 போச்சு, தோசை போச்சு. நல்லா ஒட்டிக்கிச்சு பாருங்க. ஆஹா, ஒன்றும் ஆகலை. கடாய் சூடு பண்ணாமே ஊற்றி விட்டேன். இதே நான்ஸ்டிக்கில் ஊற்றுனால தோசை நல்லா வந்துச்சு. இதே வேறு எதனா கடாய் விட்டுருந்தா அவ்வளோதான், தோசையை பிச்சு தான் எடுத்துருக்கணும். நான்ஸ்டிக் வந்து 3 வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. நேற்று ஏதோ இன்ஸ்டாவில் நான் பார்த்தேன் டாக்டருங்க. அதை நம்ம ஜல்லிக்கண்டியெல்லாம் போடுறப்போ அதில் ஏதோ லேயர் பிச்சுன்னு வருவான், அதை சாப்பிட்டா கேன்சர் வரும்ன்றாங்க. எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், எல்லாமே கேன்சர் மயமாயிடுச்சு. பார்த்து பார்த்து சாப்பிட்டனும் கேன்சர் இருக்குது, பார்க்காம சாப்பிட்டவனுக்கும் கேன்சர் இருக்குது. அதெல்லாம் சிலது ஜெனடிக்ஸ்ன்றாங்க, சிலது ஃபுட்டு ஹேபிட்ன்றாங்க. ஃபுட் ஹேபிட் இப்போ தாங்க இந்த மாதிரிலாம் இவ்வளோ வந்திருக்கு. அந்த காலத்துலாம் அவ்வளோ கிடையாது. இப்போ தான் ஃபுட் ஹேபிட் எல்லாம் மாறிடுச்சு, எல்லாருக்கும் எல்லாம் பழக்கம் மாறிடுச்சு, ஒன்று ஒன்றா வருது. எங்கள் அம்மா எங்கள் பாட்டி காலத்துலலாம் இதெல்லாம் கிடையவே கிடையாது. இயற்கை உணவு சாப்பிட்டு வந்தோம் இல்லையா? ஒரு ஸ்கூல் விட்டு வந்தோன்னே ஒரு கிழங்கு கிட்ட கிழங்கு வாங்கி சாப்பிடுவோம். மூக்கு சளி பழம், மூக்கு சளி பழம் கேள்விப்பட்டீங்களா? இலந்த பழம், ஆழ்வள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, கொர்கலிக்காய், வேறு என்னது, சர்க்கரை மிட்டாய், தேன் மிட்டாய் எல்லாம் ஓப்பனாக வச்சுருப்பாங்க. ஈ முச்சுன்னு தான் இருக்கும். நாமெல்லாம் சாப்பிட்ருக்கோம். ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு பெரிய டபராவில் தண்ணி வச்சுருப்பாங்க, ஒரு அலுமினியம் கிளாஸ் மாட்டியிருப்பாங்க. அதில் தான் நம்ம தண்ணி குடிச்சிருப்போம். அப்போல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருந்தோம். இப்போ வாட்டர் பாட்டில் வந்துருச்சு, வாட்டர் பாட்டில் வந்துருச்சு, எல்லாமே மினரல் வாட்டர்ன்றாங்க. இப்போ தான் 1000 பிரச்சனை வருது. உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு மசால் தோசை ஹோட்டலில் என்ன ரேட் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சு நினச்சி பாருங்கள். நான் வந்து கொருக்குப்பேட்டையில் இருக்கிறப்போ எங்கள் அப்பா கோஆப்டெக்ஸில் வேலை செஞ்சார். இந்த திருவொற்றியூர் ஹை ரோடு அந்த இடத்துல வண்ணாரப்பேட்டையில் கோஆப்டெக்ஸ் வந்துச்சு. எனக்கு அஞ்சாவது படிச்சது நினைவு இருக்குது. எங்கள் அப்பா எனக்கு கோஆப்டெக்ஸ் கூட்டின்னு போயிடுவார். கூட்டின்னு போயிட்டு லீவ் டைமில் கூட்டின்னு போயிட்டு சாயங்காலம் ஆச்சுன்னா கையில் காசு கொடுப்பார். 80 காசு என்னமோ கொடுப்பாரு. எனக்கு தெரிஞ்சு 80 காசுக்கு மசால் தோசை நான் சாப்பிட்ருக்கேன். நல்லா பெருசாக நீட்டாக இருக்கும். எந்த ஹோட்டல்னா கணேஷ் பவன் ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே இருக்கும், நல்லா தெரியும். இன்னும் இருக்குது அந்த ஹோட்டலு. அந்த ஓனர் கொஞ்சம் மாற்றுத்திறனாளி, கொஞ்சம் ஸ்டிக் வச்சு நடப்பார், தாங்கி தாங்கி நடப்பார். அவர் இருக்காரா இல்லை தெரில, அந்த பக்கம் போனால் பார்க்கணும். ஒரு நிமிஷம் இருங்க, இது ஊற்றிட்டு வந்துடுறேன். பழைய நினைவு நினச்சி பார்க்குறப்ப மனசு சந்தோஷமாக இருக்கும். 80 காசு, பிரிஞ்சு 60 காசு. நான் எங்கள் அப்பா என்கிட்ட காசு கொடுத்தான்னு போகிறேன். நான் போய் எதுக்கு சாப்பிட்டு மறுபடியும் வந்துடும். கோஆப்டெக்ஸ் 7 மணி முடிஞ்சோடனே அப்படியே வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்துட்டு நைட்டு எங்கள் அம்மா எதனா செஞ்சு வச்சுருப்பாங்க. அப்போ சூரி வந்து ரொம்ப சின்ன பையன், உட்கார தெரியாது, ஆளுங்களை தெரியாது, அப்படியே இப்படி கை வச்சு இப்படி தான் உட்காந்துருப்பான். இப்படி தள்ளி விட்டா வந்துடும். அப்போது அப்படி தான் இருந்தான் அவன். வந்து சாப்பிடுவோம் கிப்பிடுவோம். ஒரு நாள் என்ன பண்ணுவோம், நைட் ஷோ போகிறேன் எங்கள் அப்பா. பக்கத்தில் Maharani theatre, Pandian theatre, Agastya theatre, அந்த மாதிரி நிறைய தேட்டர்ஸ் இருக்குது. வண்ணாரப்பேட்டையில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஏரியா இந்த தேட்டர்லாம் ரொம்ப தெரியும். படத்துக்கு நைட் ஷோ படத்துக்கு கூட்டின்னு போடுவார். எங்கள் அப்பா கூட நான் அதிக படம் பார்த்துருக்கேன், நிறைய படம் பார்த்துருக்கேன். அதெல்லாம் மலர் நினைவு நினச்சி பார்த்தாலும் சந்தோஷமாக இருக்கும். ஒரு நிமிஷம் இருங்க. ஆமாம், அதான் கோல்டன் பீரியட் கெனாட் பி ரிப்பீட்னு வாங்க. 35 காசு டிக்கெட்டில் 35 காசு, 25 காசு, 35 காசு அன்னை ஓர் ஆலயம் சொல்லிட்டு பாண்டியன் தேட்டர் ஒரு படம் போட்டுருந்தாங்க. பாண்டியன் தேட்டர் எங்கே இருக்குன்னா வண்ணாரப்பேட்டையில் இருக்குது. அங்கே போயிட்டு படம் பார்க்க போயிருக்கேன். அஞ்சாவது படிக்கிறப்போ தனியாக வீட்டில் சொல்லாமல் கொள்ளாமல் காசு எடுத்துன்னு போயிட்டேன். டெய்லி எங்கள் 10 காசு தருவாங்க, இல்லை 5 காசு தருவாங்க. சேர்த்து வச்சுன்னு டிக்கெட் 35 காசு லேடிஸ் டிக்கெட்டில் போயிட்டாங்க. கூட்டின்னு போயிட்டாங்க, வாடா வாடான்னு கூட்டின்னு போயிட்டாங்க. அக்கா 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 டிக்கெட் வாங்கி தாங்கான்ட்டு போயிட்டு வந்து வீட்டில் செம்ம ரைடு. பெண்ணு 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 தான். ஒரு 10 வயசு இருக்குமா எனக்கு, அஞ்சாவது படிக்கிறப்போ செம்மடி அடிச்சார் எங்கள் அப்பா என்ன. அப்போது நான் சினிமா பைத்தியம். படிப்பு வந்து நல்லா படிச்சுன்னு இருந்தேன். ஆனால் நடுவில் வந்து இந்த சினிமா மோகத்தில் வந்து சுத்தமாக படிக்கிறதே விட்டுட்டேன். சுத்தமாக படிப்பில் இன்ட்ரெஸ்ட்லாம் போயிடுச்சு. ஏதோ தத்துக்கா பொத்துக்கான்னு படித்து கிடிச்சு இப்போ எம்காம் வரலாம் முடிச்சிருக்கான். பெரிய படிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆக்சுவலாக நான் வந்து சினிமா பைத்தியம், எல்லா சினிமாவும் பார்ப்பேன். காசு சேர்த்து வச்சு 35,000 40,000 சொன்னால் எங்கள் அம்மா தருவாங்க. சேர்த்து சினிமா போயிட்டேன். பக்கத்தில் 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 தேட்டரு, ஏகப்பட்ட தேட்டரு. பாண்டியன், மகாராணி, அகஸ்தியா, பாரத், பத்மநாபா, மிட்லண்டு, செலக்ட்டு, இவ்வளோ தேட்டர் இருப்பாங்க. இப்போ வந்து எந்த தேட்டருமே கிடையாது. பாண்டியன் தேட்டர் எடுத்துட்டாங்க, அகஸ்தியா தேட்டர் எடுத்துட்டாங்க, பக்கத்தில் எம்எம் தேட்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வண்ணாரப்பேட்டையில் எல்லா தேட்டரும் எனக்கு தெரிஞ்சு பத்மநாபா தேட்டர் க்ளோஸ் பண்ணிட்டு பெரிய அப்பார்ட்மெண்ட்டாக வந்துருச்சு. இது நான் பேசுறது அந்த ஏரியா இருக்க மக்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா? அந்த பத்மநாபா தேட்டர்லலாம் ஜெகன்மோகினி ஒரு படம் கூட்டும் போனோம். எங்கள் அப்பா கூட்டும் போனார். கூட்டமா கூட்டம், அவ்வளோ ஒரு கூட்டம் ஜெகன்மோகினி படத்துக்கு. அப்போ நான் ஒரு 10, 8, 10 வயசு தான் இருக்கும். அப்போ படங்கள்லாம் ஹெல்த்தியாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ஹெல்த்தியாக இருந்துச்சு, நல்லா வந்துச்சு, எல்லா படமும் நல்லாயிருக்கும். பட் இப்போ எல்லா படமும் நல்லா இருக்கான்னு சொல்ல தெரியல, எதுவும் மனசில் நிற்கிறது இல்லை. அந்த காலத்து பாட்டெல்லாம் இன்னும் இளையராஜா சாங்ஸ் எல்லாம் இப்போ பாடின ஏதோ நினைவுகள், அந்த காலத்து பாட்டு இன்னமும் ஞாபகம் இருக்குது. ஆனால் இப்போ ஒரு அலப்பற கலப்புறம் பாருடா, இந்த பாட்டை வந்து 10 வருஷம் கழிச்சு நீங்கள் கேட்பீங்களா? இருக்காது. அதான் old is gold. 80s, 90s, 70s, 80s, 90s kids ரொம்ப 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 கொடுத்து வச்சாங்க. Golden period cannot be repeated. Phone கிடையாது, ஒரு டிவி கிடையாது, ரோட்லேயே தான் இருப்போம், ரோட்லேயே தான் விளாடுவோம். கபடி, கில்லி, கோலி, பம்பரம், காத்தாடி, இயற்கையோடு ஒன்று இணைஞ்சப்போ எந்த நோயும் கிடையாது. இப்போ எல்லாமே செயற்கையாயிடுச்சு. ஒரு ரோட்டில் ஒரு இட்லிக்காரமாக இட்லி விற்பாங்க, ஒரு இட்லி 5 பைசா 10 பைசான்னு விற்பாங்க. 5 இட்லி சாப்பிடுவோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு இட்லி சங்கீதா ஹோட்டல் பேர் மாற்றிட்டாங்க கீதம்னு, 2 இட்லி 72 ரூபா. இட்லி சாம்பார், சாம்பார் இட்லி. அந்த டேஸ்ட் இருக்கு என்னன்னு தெரியல. இந்த சோடாமா போடுவாங்க, அஜினமோட்டோ போடுவாங்க, நாக்கு சாப்பிட்டு போகிற விறுவிறுன்னு காப்பி குடிச்சா சூப்பராக இருக்கும். எல்லாம் கூட்டின்னு போயிட்டு எங்கன்னா திரும்பி விட்டுரும். இந்த old is gold, old memories, super memory. ஏதோ உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. வாங்க சாப்பிட்லாம். அப்புறம் மா போடு. எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து வீடு சுத்தம் பண்ணால் சுத்தம் பண்ணியே இருப்பாங்க, சாப்பாடு கூட தேவையில்லை உங்களுக்கு. தோசை சுட்டு ஆறின்னு இருக்கு, வா சாப்பிட்னா சாப்பிட மாட்டேங்க. பெருக்குவாங்க பெருக்குவாங்க, துடைப்பாங்க துடைப்பாங்க, சுத்தம் பிடிக்காதுங்க.
இந்த மாப் வந்ததுலேருந்து.
ஏதோ புதுசாக ஒரு மாப்பு வாங்கிட்டாங்க, அது மாதிரி துணியில் துவச்சிருந்தாங்க. இப்போ காமிக்கிறேன் பாருங்க, மாப்பு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதை வந்து ஸ்ப்ரே பண்ணால் தண்ணி வரும். அது ஏதோ பம்ப் அடிச்சோன்னே சர்ரு சர்ன்னு அதில் தண்ணி தான். அமுக்கு பம்ப் அமுக்கு அமுக்கு தெரியல எனக்கு. என்னோட அமுக்கு. பார்த்தீங்களா, அதுலேருந்து வருது. அது துவச்சிடுறாங்க. ஸோ வீடியோ எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க பாருங்கள், க்ளீனாக இருக்கும். இங்கேருந்து நீட்டாக வச்சுருப்பாங்க. அவ்வளோதான். சரி வந்து சாப்பிடு, அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல சாப்பிட்ணும், அப்புறம் என்ன வேணாலும் செய்யணும். இந்த சாமி சாமான்லாம் தொலைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வரவே மாட்டாங்க. இவங்க அம்மாவும் எங்கள் ஒய்ஃபும் ஒன்று தான். கடவுள் மேலே ரொம்ப பக்தி. யார் கடவுள் மேலே ரொம்ப பக்தியாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஏகப்பட்ட சோதனை இருக்கும். உண்மையாக இல்லையா சொல்லுங்கள்.
இந்த இதுக்கு மட்டும் யோசனை பண்ணி பாருங்கள். விழுந்து விழுந்து சாமி கும்பிட்றவனுக்கு பயங்கர பிரச்சனை, பயங்கர சோதனை இருக்கும். சாமியே இல்லை போடா மயிர்னு சொல்கிறவங்க எதுவுமே இருக்காது, ஜாலியாக ஹாப்பியாக இருப்பாங்க. ஓகே, கோவம் வருது, சாரி, தப்பாக பேச மன்னிச்சிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாங்க தோசை சாப்பிட்லாம். என் தம்பி தர மாதிரி தரேன், வாங்க.